வெள்ளைக்காரன் வந்துடுறான். அப்ப வந்த பிறகு ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை இந்த பகுதியெல்லாம் வறண்டு இருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ கர்னலா வந்த பென்னி குக்குங்கிற ஒரு மாமனிதன் நமக்கு இந்த அணையை கட்டி கொடுக்கலான்னு முடிவெடுக்கிறாப்ல. அப்ப காசு இல்லை அவர்கிட்ட. இந்த திட்டத்தை கொண்டு போய் வெள்ளை அரசிட்ட கொடுக்கும்போது அது ஒத்துக்கிற மாட்டேங்குது, பணம் இல்லைன்றது. இந்த மகான் விடாம இந்த மனிதன், இந்த மானுட நேயம் கொண்ட அந்த மகத்தான மகன் போய் தன் சொந்த ஊர்ல தன்னுடைய சொத்தை பூரா பிரிச்சு விற்கிறவுல. கூட பிறந்தவங்க எல்லாம் அதுக்கு ஒத்துக்கல, வித்துறாரு. அப்ப வித்துக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வரும்போது இந்த மாதிரி அணை கட்ட போறேன் அந்த மக்களுக்குன்னு சொல்லும்போது அவருடைய அன்பு மனைவி முன்னூறு பவன் தங்கத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல புனிதமான காரியத்தை செய்ய போற, அதுக்கு இந்த நகை என்னுடைய தங்கம் பயன்படட்டும்னு அந்த தாயை கொடுக்குறாங்க. அதை கொண்டு வந்த அந்த மகன், நம்முடைய மூதாதைகள், நம்முடைய பெரிய பன் சித்தப்பன் தாத்தன் பாட்டன் எல்லாம் சேர்ந்து, அது வெறும் செங்கண்ணு சிமெண்டும் இல்ல, நம்முடைய பாட்டனுடைய வேர்வை ரத்தம் சதை எல்லாம் சேர்த்து நமக்காக கட்டப்பட்ட முல்லை பேரியாற்று அணைதான் அந்த அணை.